இது வந்து ஒரு scam alert video, so skip பண்ணாம முழுசா பாருங்க. ரீசெண்டா செபி வந்து Ls Industries அப்படிங்கிற ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனியை ட்ரேடிங்ல இருந்து பேன் பண்ணிருக்காங்க. இந்த கம்பெனியோட ஷேர் பிரைஸ் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ ருபீஸ் அப்படிங்கிற ரேஞ்சில இருந்து டூ சிக்ஸ்டி செவன் ருபீஸ் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ரெண்டே மாசத்துல சடனா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் ரெண்டு குவார்டரா ஜீரோ ரெவன்யூல இருக்க ஒரு கம்பெனியோட வேல்யூவேஷன் சடனா எப்படி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு செபி வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல பைட் பைப்பர் அப்படிங்கிற ஸ்கேமிங் மெக்கானிசத்தை இந்த கம்பெனி வந்து ஃபாலோ பண்ணி பப்ளிக்கா scam பண்ணிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. ஸோ பைட் பைப்பர் அப்படின்னா என்னன்னா, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் இன்வால்வ் ஆகி ஒரு கம்பெனியோட ஷேர் பிரைஸை ஆர்டிபிஷியலா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஷேரோட பிரைஸ் கண்டினியூஸா இன்க்ரீஸ் ஆகும்போது பப்ளிக் அந்த ஷேர்ஸை வந்து வாங்குவாங்க. ஸோ ஒரு லெவலுக்கு மேல அந்த குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்க ஷேர்ஸை பப்ளிக் கிட்ட ஹை பிரைஸ்ல செல் பண்ணிட்டு அவங்க மார்க்கெட்டை விட்டு எக்ஸிட் பண்ணிடுவாங்க. இப்போ அந்த ஷேர்ஸ்க்கு வந்து அடிஷ்னலா பையர்ஸ் இல்லாதனால ஆட்டோமேட்டிக்கா கீழே வந்துடும். இதை வந்து பைட் பைப்பர் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்கேமிங்கை வந்து செபி கண்டுபிடிச்சு அந்த கம்பெனியை ட்ரேடிங்ல இருந்து பேன் பண்ணிட்டாங்க. மார்க்கெட்ல பென்னி ஸ்டாக்ஸ் அப்படி இல்லைன்னா அன்னேம்டு ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றவங்க முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்றது நல்லது. இல்ல பென்னி ஸ்டாக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா குறைஞ்ச முதலீட அந்த ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு ப்ராஃபிட்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. சப்போஸ் அதுல என்ன scam நடந்தா கூட நமக்கு பெரிய அளவுல பாதிப்பும் வராது.